இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசியாகும். கன்னிராசியினுடைய அதிபதி புத பகவானாகும். கன்னிராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் ஆகிய 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது கன்னிராசியாகும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் உங்களது ஜென்மஸ்தானத்தை பிடித்து கடந்த 1.5 வருடங்களாக படாத துன்பங்களையும் அதிகப்படியான மன உளைச்சல்களையும் செய்யாத குற்றத்திற்கு பழிபாவங்களை சுமந்திருக்க வேண்டிய சந்தர்ப்பங்களையும் குறிப்பாக மனரீதியாக ஒருவித விரக்தியும் தாழ்வு மனப்பான்மையும் மிக அதிகமாக இருந்திருக்கும். எதை தின்னால் பித்தம் தெளியும் என்ற அளவிற்கு ஓயாத சஞ்சலங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது பகவான் இந்த வருடம் உங்களது ஜென்மத்தை விட்டு முற்றாக அகன்று 12ஆம் இடமான அயன சயன சுகஸ்தானத்திற்குள் பெயர்ச்சியாவதும், உங்களது 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து குடும்பம் ரீதியாக அதிகப்படியான மன உளைச்சல்களையும் சில தேவையற்ற வாக்குவாதங்கள் சிறிதாக ஆரம்பித்து பெரிதாக வெடித்து இதனால் குடும்பத்தில் சில பிரிவினைகள் போன்ற மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த ராகு பகவான் உங்களது கலத்தரஸ்தானத்தை விட்டு முற்றாக அகன்று உங்களது 6ஆம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்வது மிகவும் நல்ல அமைப்பாகும். ஏனென்றால் பாவகிரகமான ராகு பகவான் 3, 7, 11ஆம் இடத்தில் பெயர்ச்சியாவது சிறந்த நன்மைகளை உருவாக்கும். அந்த வகையில் 6ஆம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சிறந்த நன்மைகளை உருவாக்குவார். இதுவரை உங்களது 6ஆம் இடத்திலிருந்த சனி பகவான் இனி 7ஆம் இடத்திற்குள் கண்டக சனியாக சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்திற்குள் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரே, ஏற்கனவே அதிகப்படியான மன உளைச்சலில் உள்ளோம், இப்பொழுது வேறு 7ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் என்னெல்லாம் துன்பங்களை ஏற்படுத்துமோ என்ற மனக்கவலையும் பயமும் கன்னிராசிக்காரர்களுக்கு சற்று அதிகமாக இருக்கலாம். பொத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் 7ஆம் இடத்தில் சனி வரும்பொழுது அதிகப்படியான துன்பங்களை கொடுப்பார் என்றல்ல, 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனியினால் மிகப்பெரிய உயர்வுகளையும் உச்சத்தையும் அடைந்தவர்கள் நிறைய உண்டு. உங்களது பிறப்பு காலக ஜாதகத்தில் மீனராசியினுள் குரு, புதன், சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் இருந்து அங்கே சனி பகவான் சந்திக்கும் பொழுது நிச்சயம் உயர்வுகளையும் உன்னதமான சூழல்களையும் உருவாக்குவார். அதே போல உங்களது பிறப்புகால ஜாதகத்தில் மீனராசியினுள் செவ்வாய், சூரியன் இருந்து அங்கே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மட்டும் சில தொந்தரவுகளையும் சில தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகைகள் உண்டு. அதனால் எல்லாருக்கும் கண்டகச்சனி பாதிக்காது. சனி என்றாலே தாமதமாகும். அதனால் ஒரு சில விஷயங்களில் நேரம் தவறாமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகும். சிறந்த உழைப்பிற்கு அதிபதி என்பவர் சனி பகவானாகும். அதனால் நீங்கள் எந்த செயல்கள் செய்வதாக இருந்தாலும் அவை சிறியதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், அதில் 100% உங்கள் உழைப்பை முதலீடு செய்யும் பொழுது அதனால் லாபங்களையும் உயர்வுகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். சனி என்றாலே உழைப்பாகும். இன்னொரு வகையில் சனி என்றால் சோர்வு ஆகும். அதனால் நீங்கள் சோம்பேறித்தனத்தை கடைபிடிப்பீர்களா அல்லது அதிகப்படியான உற்சாகத்துடன் பணி செய்வதற்காக கடைபிடிப்பீர்களா என்று பரீட்சித்து பார்ப்பதே 7ஆம் இடத்தில் உள்ள சனியினுடைய கோட்பாடாகும். அதனால் நீங்கள் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் அதில் 100% உங்கள் உழைப்பையும் திறமையும் செயலாற்றும் பொழுது அதற்கேற்ற நிறைவான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறலாம். அதே போல 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்குள் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் நீங்கள் விரும்பிய இடத்தில் இடமாறுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் அவை அப்படியல்ல. 10இல் வரக்கூடிய குரு பகவான் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த கட்ட நிலைக்கு உயர்த்தக்கூடிய அமைப்பே ஆகும். நீங்கள் ப்ரமோஷன் சார்ந்த முயற்சியை மேற்கொள்வதாக இருந்தால் தாராளமாக மேற்கொள்ளலாம். நெடுங்காலமாக ஒரு இடத்தில் தொழில் செய்துவிட்டேன், இந்த காலங்களில் இடமாறுதல் செய்யலாமா என்ற எண்ணங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த 10இல் வரக்கூடிய குரு பகவான் சற்று இடமாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். அதனால் நீங்கள் விரும்பிய இடத்தில் இடமாறுதல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் விரும்பிய தொழில் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய சாதகமான சூழல்களும் உருவாகும். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் உங்களது 10ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய சுப பார்வை என்று சொல்லக்கூடிய 5ஆம் பார்வையாக உங்களது பொருளாதார ஸ்தானத்தையும் உங்களது குடும்பஸ்தானத்தையும் ஒரு சேர பார்ப்பதினால் இதுவரை குடும்பம் ரீதியாக இருந்த வீண் குழப்பங்கள், சில கடன் சார்ந்த பிரச்சனைகள், எந்த செயல்களிலும் சில ஒற்றுமை குறைபாடு போன்ற தொந்தரவுகளால் குடும்பத்தில் நடந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த வருடம் நிச்சயம் தீர்வாகி குடும்பத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நபர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சில நல்ல முயற்சிகள் மிக சாதகமாக அமையக்கூடிய சிறப்புகள் உண்டு. அதே போல கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உங்களது வாக்குஸ்தானத்தை குரு பகவான் மிகவும் சுபத்துவத்துடன் பார்ப்பதினால் கல்வியில் நல்ல மேன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டாகும். நிச்சயம் கடந்த காலங்களில் கல்வி ரீதியாக இருந்த தடைகள் இந்த வருடம் இருக்காது. அதனால் புதிய உத்வேகத்தோடு நீங்கள் கல்வி என்ற தொழிலை முழுமையாக முயற்சிகள் செய்யும் பொழுது அவை உங்களுக்கு சாதகமான உயர்வுகளை உருவாக்கும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் அதிக முயற்சியுடன் நீங்கள் பணி செய்வது மிகவும் அவசியமாகும். மன ரீதியாக சில மூன்றாவது நபர்களால் அவ்வப்போது சிறு சிறு குடைச்சல்கள் உங்களுக்கு உருவாகலாம். ஏனென்றால் ஏழாம் இடத்தில் உள்ள சனி பகவான் சற்று பிடிவாதத்தையும் வைராகியத்தையும் அதிகப்படியான தன்மானங்களையும் ஏற்படுத்துவார். அதனால் முடிந்தவரை எவற்றையும் காது கொடுத்து கேட்காமல் உங்கள் உழைப்பை 100% செலுத்துங்கள். அதற்கேற்ற லாபங்களையும் உயர்வுகளையும் நிச்சயம் பெறலாம். அதே போல இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த வருடம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களில் இந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்திற்கு பரிமாணம் செய்யக்கூடிய சூழல்கள் உண்டு. சுயமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் புதிய ஆர்டர்களுக்காக நீங்கள் 100% உங்கள் முயற்சிகளில் ஈடுபடலாம். அவை உங்களுக்கு சாதகமாக வரும். ஆனால் இந்த வருடம் புதிய தொழில் அபிவிருத்திக்காக அந்த மிஷினரி வாங்குகிறேன், இந்த மிஷினரி வாங்குகிறேன் என்று அதிகப்படியான கடன் சுமைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை நீங்கள் உங்களுக்கு உண்டான தொழில்களுக்கு எவை அவசியமோ அதை மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாங்குவது சிறப்பாகும். அந்த மிஷினரி மூலமாக லாபங்களும் உயர்வுகளும் உண்டு. முடிந்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய மிஷினரிகளுக்கு உண்டான தொழில்களுக்கே அதிகம் முயற்சிகளை மேற்கொள்வது அவசியமாகும். நண்பர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மிஷின் வாங்கி வேலை செய்தால் இன்னும் லாபங்கள் கூடுதலாக வரும் என்று அதிகப்படியான கடன் சுமைகளை நீங்கள் ஏற்றிக்கொள்ள தேவையில்லை. அதனால் மனரீதியாக ஒரு கட்டுப்பாடையும் ஒரு நெறிமுறையும் வகுத்து நீங்கள் செயலாற்றும் பொழுது அவை உங்களுக்கு லாபகரமாக உருவாகும். அதே போல குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களது நான்காம் இடமான தாய் வீடு வாகனஸ்தானத்தை பார்ப்பதினால் இந்த வருடம் புதிய வீடு கட்டுவதற்காக முயற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அல்லது வாங்க வேண்டும் என்று முயற்சியுள்ள நபர்கள் தாராளமாக அந்த முயற்சியை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வங்கியில் கடன் பெற விரும்பினாலும் அதற்கேற்ற கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக நல்ல ஆதிக்கத்துடன் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகும். தொழில் ரீதியாக ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் அடிக்கடி மாறிக்கொண்டிருந்த நபர்கள் ஒரு இடத்தில் நிலையாக நின்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வருமானங்கள் சேமிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல்களும் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த வருடம் எந்த பிறருடைய விஷயத்திலும் தலையிடாமல் உங்களுக்குண்டான பணிகளை நீங்கள் கவனமுடன் மேற்கொள்ளும் பொழுது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக லாபங்களும் அதன் மூலமாக உயர்வுகளும் உருவாகும். தேவையற்ற விரயங்கள் நிச்சயம் இருக்காது. கன்னிராசிக்காரருடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வருடம் உடல் ஆரோக்கிய ரீதியாக நிச்சயம் ஜென்ம கேதுவினால் ஏற்பட்ட சில தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். ஆனால் கலப்பட கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களது ஆறாம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்வதனால் முடிந்தவரை தேவையற்ற உணவுகளை 100% நீங்கள் தவிர்ப்பது அவசியமாகும். வாய்க்கு ருசியாக இருக்கிறதே என்று தேவையற்ற உணவுகளால் அடிக்கடி வயிறு உபாதைகள், டிசென்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள், அதே போல அடிவயிறு சார்ந்த சில தொந்தரவுகள், சிலருக்கு பைல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை ஹோட்டல்களில் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஹோட்டல்களில்தான் உண்ண வேண்டிய சூழ்நிலையில் உள்ளேன், வேறு வழி இல்லை என்று கூறக்கூடியவர்கள் முடிந்தவரை சைவ உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பலம் சேர்க்கும். அதே போல இரவு நேர பயணங்களை நீங்கள் சற்று தவிர்ப்பதும் மிகவும் நன்மையாகும். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் நல்ல வளர்ச்சிகளும் உயர்வுகளும் நிச்சயம் உண்டு. கண்டக சனியை நினைத்து பயப்பட தேவையில்லை. 10ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் தொழில் ரீதியாக ஒரு சுறுசுறுப்பையும் உயர்வையும் உங்களுக்கு உருவாக்குவார். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு தொழிலில் அதிக முயற்சியுடன் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நல்ல வளர்ச்சிகளும் உயர்வுகளும் உண்டு. உடல் ரீதியாக மட்டும் 6ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் சிறு சிறு உபாதைகளை ஏற்படுத்தலாம். அதனால் முடிந்தவரை தேவையற்ற உணவுகளை தவிர்ப்பது நலமாகும். அதே போல மன ரீதியாக இருந்த வெறுமைகள், தயக்கங்கள் சற்று விலகும். குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்களது கடன் ஸ்தானத்தை பார்ப்பதினால் சென்ற வருடங்களில் ஏற்பட்ட சில முக்கிய கடன்களை அடைக்கக்கூடிய சாதகமான சூழல்களும் சிறப்பான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு கன்னிராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகிலுள்ள நவகிரக திருக்கோவிலுக்கு தவறாது சனிக்கிழமை நாளன்று சென்று அங்கே நவகிரகங்களை வழிபட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வர சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.